இதுல கொஞ்சம் சில்லா இருங்க, ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க இந்த பக்தி சம்பந்தப்பட்ட விஷயத்துல.
Cool down, cool down, cool down.
8 மணிக்கு மாசம்னா 7:30க்கே ஆரம்பிச்சிருவாங்க சார். கிளம்பு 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 கிளம்பு.
சத்யானா டைம், டைம்னா சத்யா.
5 நிமிஷம் லேட்டா போலாமே, முடியாது முடியாது, ஸ்டார்டிங்ல இருந்தே அங்கதான் இருக்கணும், கிளம்பு கிளம்புன்னுவாங்க சார்.
மாசுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து போய் பார்த்தாதான் நம்ம முழுமையா அடைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆஹா ஆஹா
அப்படி வந்துட்டாங்கன்னா பாதியில கிளம்பி வந்துருவாங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
இவ கல்யாணம் பண்ணின்னு வர்றதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான்.
நடுவுல கெட்டு போயிட்டானா கல்யாணம் பண்ண உடனேயும்? ஆமாவா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
எது அப்படி?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தான்.
பொய் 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 பொய்.
பிறகு சர்ச்சுக்கு போறது இல்ல,
அது மேல அந்த பக்தி குறைஞ்சிருச்சு, நான் அதனால விட்டுட்டேன்.
சத்திய சோதனை.
அப்ப உங்களை கேட்டிருப்பாங்களா முன்னாலே, ஏன்டா சர்ச்சுக்கு வந்த பையன் இப்ப வராம
இல்ல, அது ஏன் தனிப்பட்ட விருப்பம், நீங்க கேட்காதீங்கன்னு
சொல்லிட்டீங்க.
அப்ப அப்படி எப்படி விட முடியும்?
நீங்க விட முடியாதுன்னா இவரை தானமா அடிச்சு இழுத்துட்டு போகணும்.
மனைவி கேட்டாலுமே நீ போறனா நீ போ, என்ன இழுக்காத, எனக்கு விருப்பம் இருந்தா நான் வந்து
அவ்வளவுதானே.
அதனாலதான் நான் அவளை திட்டுறேன். நீ பக்தியா இருந்தனே அவன் வருவான் இல்ல.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
நீங்க அவங்க வளர்த்த புள்ள, உங்க தனிப்பட்ட விருப்பம், நீங்க போக முடியாதுன்னு சொல்லிவிட்டீங்க, அதுக்கு ஓகேன்ட்டாங்கல்ல, சரியா?
நான் சொல்லல, ஓகே சொல்லல.
அனைவரும் ஒருவருக்கொருவர் சமாதானமா இருப்போம்.
சமாதானம் சமாதானம் சமாதானம்.
ரைட்டா? இப்போ உங்க தனிப்பட்ட விருப்பம் எப்படி கரெக்டோ, அப்ப அது மாதிரி அவங்க தனிப்பட்ட விருப்பம் கரெக்ட் தானே உங்க ஒத்துக்கணும்.
இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க.
ஸ்டில் நான் என்ன சொல்றேன்னா, அது நீங்க ரெண்டு பேரும் டீல் பண்ணிக்கோங்க, என்ன உள்ள கொண்டு வராதீங்க.
நீ செம எஸ்கேப்டா நீ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவளால கண்டிப்பா முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உனக்கு கடவுள் மேல நம்பிக்கை வா, வர வையே.
யா யா
இப்ப இல்ல சார், 30 வருஷமா வாழ்த்து அவங்களாலே கூட்டு போக முடியாது. அப்ப 5 வருஷம் வந்த நான் எப்படி சார் கூட்டு போக முடியும்?
முடியுமா? முடியாது.
இப்ப அவர் சர்ச்சுக்கு வர்றது போறதுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே?
ஆமா.
அதுல நீங்க தலையிட முடியுமா?
முடியாது.
அப்ப அதை சொல்லிருங்க.
நான் சர்ச்சுக்கு வரல.
இல்ல, நீங்க சர்ச்சுக்கு வரதுல
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
கேக்கல.
நீங்க ரெண்டு பேர் பேசிக்கோங்க, என்ன குறுக்க இழுக்காதீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, 10 வாரம் நீ வந்தனா 11வது வாரம் அவனை நீ இட்டுன்னு வருவ.
இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
வந்து போக விரும்பலன்னு சொல்லி நீங்க என்கிட்ட அப்ரோச் பண்ணி நீ போய் உங்க அம்மாட்ட சொல்லுன்னு சொன்னாங்கன்னா அவளுக்கு விருப்பம் இல்லைன்றதை சொல்லுவேன்.
இவன் ஏன் இந்த மாதிரி ஆனான்றது இப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாவே
இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
4 மணிக்கு எந்திரிச்சது பூரா வேஸ்ட்.
வேஸ்ட்.
வேற
மாமியாருக்கு முன்னாடி எந்திரிச்சு சமைச்சு எல்லா வேலையும் பார்த்தது அந்த பலன் இந்த குடும்பம் இன்னைக்கு நல்லா பெருசா இருக்கு. உங்க அப்பா வளர்ந்துருக்க முடியுமா நான் இல்லைன்னா?
நீ ஏமாந்துட்ட, நீ சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு நீ ஏமாந்துட்டு இப்பயும் போட்டுட்டு எந்திரிக்கல வந்துக்கலாம்னு பேசினா என்ன?